ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன். யகூலு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லம் துதௌ கொடுக்கப்படவில்லை, லம் துதௌ கொடுக்கப்படவில்லை, ஷைஅன் எந்த ஒரு விஷயமும் கொடுக்கப்படவில்லை, பஅத கலிமத்தில் இஹ்லாசி இஹ்லாசினுடைய கலிமாவிற்கு பிறகு எந்த ஒரு விஷயமும் கொடுக்கப்படவில்லை, மிஸ்லல் ஆஃபியத்தி உடல் ஆரோக்கியத்தை போன்று, மிஸ்ல போன்று மாலுங்களா ஆஃபியத்தி உடல் ஆரோக்கியத்தை போன்று இஹ்லாசினுடைய கலிமாவிற்கு பிறகு எந்த ஒரு நலவும் கொடுக்கப்படவில்லை. ஃபஸ்அலுல்லாஹ எனவே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள், ஆஃபியத்தை உடல் ஆரோக்கியத்தை நீங்க அல்லாஹ்ட்ட என்ன செய்யுங்க கேளுங்கள் என்று ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து கேட்டதாக என்ன செஞ்சாங்க, அறிவிப்பு செய்தார்கள். வழங்குதா உங்களுக்கு? அடுத்து பதினொன்றாவது ஹதீஸ் பாருங்க. ஹத்தஸ்.